ஜோதிடம், அஸ்ட்ராலஜி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறது சனி பகவானுடைய பயிற்சி. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பது வருது இல்லையா? இந்த சனி பகவான் பெயர்ச்சி தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை தர உள்ளது? ஏன்னா இப்ப தனுசு ராசி நம்ம பார்த்தோம் அப்படின்னா மூன்றாம் இடத்தில் இருந்த சனி பகவான் சற்று நகர்ந்து நான்காம் இடத்தில் பிரவேசிக்க போறார். இந்த நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் சுகஸ்தானம். இது சனி உட்காரும் போது, ஒரு ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி உட்காரும் போது அர்த்தாஷ்டம சனி அப்படி என்று ஒரு காலம் உங்களுக்கு ஆரம்பித்து விடும். இந்த சனி பகவான் இருக்கும் இடமும் பார்க்கும் இடமும் குறையாத பலனை கொடுப்பார். இது நற்பலனா தீமை பலனா அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து, அதாவது உங்களுடைய தசா புத்தியை பொறுத்து அது வந்து மாறுபடும். உங்க லக்கணம்லாம் இருக்கு இல்லையா, லக்கண நட்சத்திரம்லாம் இருக்கு இல்லையா? இப்ப நம்ம சொல்லக்கூடிய பொதுவான ஒரு கோச்சார பலன் ஒரு தொண்ணூறு சதவீதம் கண்டிப்பாக இது நடக்கும். அந்த பத்து சதவீதமும் உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள தசா புத்தி பலனை பொறுத்தே செயல்படும். இப்போ தனுசு ராசி அன்பர்களுக்கு நான்காம் இடத்தில் வரக்கூடிய, அதாவது தனுசு ராசி குரு பகவானுடைய சொந்த வீடு. சனி பகவானும் இப்ப பெயர்ச்சியாக கூடியது மீன ராசியில், அதுவும் குரு பகவானுடைய வீடு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அந்த சனி பகவான் கொடுக்க போறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா சனி பகவானுக்கு மூன்று பார்வைகள் உண்டு. மூணாவது பார்வை, ஏழாவது பார்வை, பத்தாவது பார்வை. அப்ப இந்த பத்தாவது பார்வையை எங்க பதிவு செய்கிறார் அப்படின்னா தனுசு ராசியில் தாங்க பதிவாகிறது. அவர் இருக்கும் இடமும் சுகஸ்தானம், நான்காம் இடம். அர்த்தாஷ்டம சனி எனும் காலத்தில் பார்வையும் உங்கள் ராசியின் மீது. நல்லா இயங்கிக்கிட்டு இருந்த ஒரு மிஷின் வேகமா ஓடிக்கிட்டு இருக்கு, அது அப்படியே ஸ்டாப் ஆயிரும். அப்போ இந்த மிஷின் ஸ்டாப் ஆகுது அப்படின்னா ரொம்ப நேரம் ஓடிக்கிட்டு இருக்கு, நல்லா இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற உங்க வாழ்க்கை சற்று அப்படியே பின்னோக்கி ஸ்டாப் ஆகும். ஒரு புதிய ஒரு யுத்தம் உருவாற மாதிரி ஒரு சிக்கல், இடியப்ப சிக்கல் மாதிரி இருக்கும். அதெல்லாம் நம்ம அதுல இருந்து வெளியில வர்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இது எல்லாருக்குமே நடக்குமா அப்படின்னா கிடையாது. உங்களுடைய லக்கணத்தை பொறுத்து, உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தியை பொறுத்து இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய இந்த அர்த்தாஷ்டம சனி காலத்தில் அவர் அள்ளி கொடுக்க போறாரா, இல்ல உங்ககிட்ட இருக்கிறத மொத்தத்தையும் புடுங்க போறாரா? இதுதாங்க.
என்ன செய்யலாம், முதல்ல என்ன பிரச்சனைகள் வரும், அதுல இருந்து எப்படி மீள்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கும், அதை யாராலையும் தடுக்க முடியாது. ஆனா ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு நமக்கு வந்து ஒரு ஒரு சங்கடமான ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அதுல இருந்து மீள்றதுங்க ரொம்ப கஷ்டம். இந்த நான்காம் இடத்தில், நான்காம் இடங்கிற சுவஸ்தான். நீங்க வந்து தனுசு ராசி அன்பர்களே மிக மிக கவனமா நான் சொல்ற விஷயத்த கொஞ்சம் கேளுங்க. பணம் கையில இருக்கும், ஒரு வீடு வாங்கலாம், ஒரு இடம் வாங்கலாம், ஆசைதானே. நம்ம என்ன செய்வோம், யாருன்னு ஒரு புரோக்கர் மூலியமாக தெரியாத ஒரு ஊர்ல ஒரு இடத்தையோ வீடையோ வாங்குறதுக்கு முயற்சி செய்வோம். அந்த வீடு வாங்கக்கூடிய வீடு எதுவும் வில்லங்கம் இருக்கா அப்படிங்கிற முதல்ல நீங்க பாத்துக்கணும். நீங்க வாங்கக்கூடிய இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் அங்கு நடந்துட்டு இருக்கா அப்படிங்கிறத முதல்ல நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. ஏன்னா இந்த நேரங்கள்ல நம்மளுடைய பணமும் விரயமாயி நம்ம வாங்கின அந்த வீடும் சொத்தும் பிரச்சனைக்குள்ளாகும் அப்படிங்கிறத கொடுக்கப்படும். இந்த நேரங்கள்ல அது நடக்கும். இதுல ரொம்ப தெளிவா இருக்கணும். நமக்கு பணத்தை கொடுப்பான் பகவான், அந்த பணத்தால ஒரு லோன் போட லோன் கிடைச்சிரும். அப்ப என்ன செய்வோம், ஒரு வீடு வாங்கலாம், ஒரு இடம் வாங்கலாம், அசையா பொருள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன ஆசைப்பட்டு வாங்குவோம். ஆனா அங்கேதான் ஒரு பிரச்சனையை ஆரம்பிப்பார். அப்ப இந்த பிரச்சனை இருக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு பயனுள்ள வீடியோவா தான் இருக்கும். அப்ப நீங்க இந்த தயாரா இருக்கிறீங்க, வீடு வாங்கணும் இடம் வாங்கணும் இருக்கீங்கன்னா ஒரு முறைக்கு நூறு முறை செக் பண்ணிக்கிறீங்க. பட்டாலாம் கரெக்டா இருக்கா, இடமெல்லாம் கரெக்டா இருக்கா? ஏன்னா இப்ப பாருங்க, ஒரு வீடு கட்டிடுவோம், அதுக்கு மேல ஒரு பாலம் போகுதுன்னு சொல்லுவான், கீழே மெட்ரோ போகுதுன்னு சொல்லுவான். இதெல்லாம் உங்களுடைய வழியில் நீங்க வாங்கக்கூடிய இடத்தின் மீது பக்கத்தில் இது போல என்னென்ன வரப்போது முன்கூட்டி எல்லாத்தையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறீங்க, அதான் தெரிஞ்சுக்கலாமே. அதே போல பணம் கொடுத்து ஏமாறக்கூடிய ராசியும் இந்த காலகட்டத்தில இந்த தனுசு ராசிக்கு ஏற்படும். ஒரு வேலை வாய்ப்புக்காக உங்கள்ட்ட எல்லா தகுதியும் இருக்கும். புரோக்கர், இந்த புரோக்கர் விஷயத்துல கவனமா இருந்துக்கிறீங்க. இந்த பணம் கொடுத்து ஏதாவது செயல்படணும் தனுசு ராசி அன்பர்களே, கொஞ்சம் கவனம் தேவை. எதா இருந்தாலும் நீங்களே முழுக்க முழுக்க இறங்கணும் உள்ள. புரோக்கர் மேல் நம்பிக்கை தான், நான் இன்னொருத்தர் மேல் நம்பிக்கை வைத்து நீங்க வாட்டுல அதுல அதுல கவனம் செலுத்தாம இது நடந்துரும், இவர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு நினைச்சி அப்படின்னா ரெண்டு விஷயத்துல நம்பிக்கையா இருந்திருப்பார். அவர் அறியாமலே அந்த விஷயம் அவருக்கே வந்து தோல்வியாக முடியும். அந்த தோல்வி உங்களுக்கு மிகப்பெரிய விரயத்தை கொடுக்கும். இந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கும். அதே போல இந்த நேரங்கள்ல ஒரு பூர்வீக சொத்து இருக்குன்னு வச்சுக்கிறீங்களேன். இந்த பூர்வீக சொத்து மேல ஏதேனும் ஒரு அண்ணன் தம்பி பிரச்சனை கேஸ் போடலாம் அப்படின்னு நினைச்சி அப்படின்னா பஞ்சு மிட்டாய் மாதிரி புடிச்சு இழுத்து உங்களை உங்களை வந்து சரியான வேலை செய்ய விடாது, சந்தோஷமா இருக்க விடாது.
உங்க வாழ்க்கைய அப்படி புழிஞ்சு பிசைஞ்சு பிரச்சனையும் யுத்தத்தையும் கொடுக்க ஆரம்பிச்சிருவார் அதிகமாகவே. அப்படி ஒரு சூழல் வந்துச்சு அப்படின்னா இந்த ரெண்டு ஆண்டு காலம் அதற்கு நீங்க பிள்ளையார் சொல்லி போடவே வேண்டாம், விட்டுருங்க. அந்த மாதிரி சொத்து பிரச்சனை இட பிரச்சனை இருக்கு அப்படின்னா ரெண்டு ஆண்டு காலம் கழியட்டும். அதுக்கப்புறம் அது இடையில முடிய போற நேரத்துல ஒரு தெளிவு கிடைச்சு உங்களுக்கு பாக பிரிவினை தானாகவே கிடைச்சிரும். இந்த நேரத்துல போய் கோர்ட்ல கேஸ் கீசு போட்டீங்க அப்படின்னா அது கடைசி வரைக்கும் இழுத்துக்கிட்டு தான் இருக்குமே தவிர இதால எந்த ஒரு புரோஜனமும் உங்களுக்கு கிடைக்காது. சொந்த வீடு இருக்கு, விற்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல லாபத்துக்கு போய் சேரும். ஏன்னா இருக்கிறது குரு வீட்டுல சனி பகவான் இருக்கார், நன்மையைத்தான் செய்வார். திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு சனி பகவானுடைய பெயர்ச்சி திருமண யோகத்தை கொடுக்கும். அதே போல உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய சந்தோஷமான வாழ்க்கையில் தேவையில்லாத சிறு சிறு குழப்பங்கள், பிரச்சனைகள் பெரிய யுத்தத்தை வந்து சந்திக்கிறதுக்கும் அது வேலை செய்யும். அதனால திருமணம் ஆனவர்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு ஆண்டு காலம் நீங்க தனுசு ராசி அன்பர்களாக இருந்தால் இந்த ரெண்டு ஆண்டு காலம் கணவன் மனைவிக்கு விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மையை உருவாக்கிக்கிறங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கோவப்படாதீங்க. மனைவி சொல்லுவாங்க, இது மாதிரி எங்க ஊர்ல ஒரு திருவிழா போகலாம் அப்படின்னு, நல்லபடியா போகலாம் அப்படின்னு சந்தோஷமா போயிட்டு வாங்க. இல்ல நீ போ, நான் வரல அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயம் கூட பெருசாக்கும். இது போல எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனே அப்படின்னா, கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, அன்பை பரிமாறக்கூடிய அற்புதமான வருடம் இந்த ரெண்டு ஆண்டு காலம். சந்தோஷத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பங்கு முக்கியம். இந்த சந்தோஷமா இருக்கிறங்கிற ஒரு விஷயத்தை கூட நீங்க தள்ளி வச்சிடக்கூடாது. எப்பயுமே சந்தோஷமா இருக்கிறதுக்கு நீங்க வந்து அதை வழி அமைச்சுக்கிறீங்க. அந்த சந்தோஷமா இருக்கிறதுக்கு நீங்க பயன்படுத்திக்கிறீங்க எல்லாத்தையுமே. வெளியில உள்ள பிரச்சனை, அங்கே உள்ள பிரச்சனை, எந்த பிரச்சனையா இருந்தாலும் இரவு நேரங்கள்ல சண்டை வர்ற மாதிரி நடந்துக்கிறாரு. ஏன்னா இந்த சனி பகவான் எப்பொழுது சனி ஒரு ராசியை பிடிக்கிறாரோ சூரியன் அஸ்தமனத்திற்கு மேலதான் பிரச்சனையை ஆரம்பிக்கும். நீங்க பாருங்க, இந்த ஏழரை சனி நடக்கிறவங்க, அஷ்டமம் நடக்கிறவங்க எல்லாம் இந்த நைட் நேரம் சாப்பிடும் போது தூங்கும் போது அதிகமா சண்டை வரும். அதே போல தனுசு ராசிக்காரர்கள் ஏற்கனவே இந்த ஏழரை சனியில ரொம்ப அனுபவப்பட்டு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு வேதனைப்பட்டு வெறுத்து போயிருக்கிற நேரத்துல இந்த வீடியோ பார்க்கும்போது வீடியோ போட்ட ஏன் மேலேயே கோவப்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. நான் இந்த வீடியோல ஒரு நல்ல விஷயத்தை மட்டும்தான் உங்களுக்கு சொல்றேன். வரக்கூடிய பிரச்சனை எவ்வளவு பிரச்சனையை பார்த்தாச்சு, இந்த மாதிரி சிறு சிறு பிரச்சனை கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறேங்க. சனி பகவான் நீதிமான். நீங்க சனி பகவான் உங்க ராசிக்கு வராரா, சனி பகவானே போற்றி, சனி பகவானே போற்றி சொல்லுங்க. அவரை போற்றி அவரை துதித்து பாடுங்க. சனி பகவானை போற்றி துதித்து பாடி பாருங்க. சனிக்கிழமையில விரதம் இருந்து சனி பகவானுக்காக அந்த நீல பூ சாத்தி, இல்லைன்னா உங்களுக்கு ஒரு வாசனையான பூ சாற்றி விளக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபடுங்க. எள்ளு சாதம் படைச்சு வர்றவாளுக்கு விநியோகம் பண்ணுங்க. எள்ளு மிட்டாய் கருப்பு மிட்டாய் இருக்குல்ல, அதை வச்சு எல்லாருக்கும் கொடுங்க. தான தர்மங்கள் செஞ்சு வாங்க. சனி பகவானால் தீமை நடக்காது, நன்மை மட்டுமே நடக்கும். அவர் என்ன அந்த காலகட்டத்துல வரக்கூடிய பிரச்சனைய பெருசாக்கிடுவார். அவர் இருக்கிற நேரத்துல பெருசாகும். அப்ப நல்ல விஷயத்தை மட்டும் பெருசாக்கும், கெட்ட விஷயம் ஒரு வம்பு வழக்கு சண்டை வருது, ஜாமீன் கையெழுத்து போடணும், நான் போய் குறுக்க நிக்கணும், இதுக்கு பஞ்சாயத்து பேசணும் அப்படின்னு நீங்க போனீங்க அப்படின்னா மொத்த பிரச்சனையும் உங்க தலையில வந்துதான் விழுகும். அதே போல இந்த அர்த்தாசிரம சனி காலத்துல உங்களுடைய குடும்பத்துல குடும்ப நண்பர்கள், குடும்பத்துடைய உறவினர்கள் யாரா இருந்தாலும் அவர்கிட்டையும் கொஞ்சம் நட்பா அன்பா பாசமா பழகிக்கிறோம். பாசத்துக்கு முதலிடம் கொடுங்க. யாரையும் வெறுத்துறாதீங்க, விரோதியா கூட நினைச்சிடாதீங்க. அவங்கள நம்ம அவங்க ஆப்போசிட்ல இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, நம்ம கிட்ட ஒரு காரம் சாரமா தான் நடந்துப்பாங்க. நம்ம வாயால ஏதேனும் ஒரு வார்த்தைகள் வர்றதுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் தான் இது. இதால கசப்பு தன்மை, சொந்தத்துல பிரிவினை கூட உருவாகும். அதற்கு இடமே கொடுக்காதீங்க. அவங்க என்ன பேசினாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டரை ஆண்டு காலம் கொஞ்சம் சமாளிச்சுக்கிறீங்க. வாழ்க்கையில ஒரு சொந்தத்தை இழந்தா கூட, ஒரு பொருளை இழந்தா கூட அதை விட வேதனை எதுவுமே கிடையாது. எதையும் இழக்கக்கூடாது தனுசு ராசி அன்பர்கள். அந்த கருத்தில் நான் இந்த பதிவை உங்களுக்கு வீடியோவாக பதிவிடுகிறேன். ஒரு இழப்பு கூட மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனையை கொடுக்கும், கடைசி வரைக்கும் அது மன வலியை கொடுக்கும். அப்படிப்பட்ட பிரிவுகளையும் அப்படிப்பட்ட விரோதத்தையும் நம்ம உருவாக்கிக்கிறவே வேணாம். நம்ம வழியில நம்ம சரியாக பயணம் சென்றால் கண்டிப்பாக இந்த அர்த்தாஷ்டம சனி காலத்தில் ஒரு நல்ல விஷயத்தை பகவான நமக்கு தேடி தருவார். நல்ல விஷயம்ங்க. நீங்க வந்து இப்ப இந்த விஷயம்லாம் கவனமா இருந்து சரியான, ஏன்னா இடம் வாங்கக்கூடியது, வீடு வாங்கக்கூடியது, திருமண யோகம், எல்லா யோகமும் தொழில நல்ல லாபத்தை கொடுப்பார். ஆனா என்ன பிரச்சனைகள், நீங்க எதை செஞ்சாலும் அந்த செய்யற விஷயம் சரியா இருக்காது. ஒரு முறை நீங்க நூறு முறை கூட நீங்க அதை வந்து ஆதாரபூர்வமாக நீங்க வந்து அதை விசாரிச்சு அதுல இறங்குனீங்க அப்படின்னா அந்த காரியம் உங்களுக்கு நூற்றுக்கு நூறு பலன் தரும். இந்த அர்த்தாசிரம சனி காலத்து உடல் மீது கொஞ்சம் அக்கறை, ஆஹ் ஓய்வு கண்டிப்பாக வேண்டும். உணவு முறையில அதிகமான எண்ணெய், கார பொருள் அதிகமா உணவு எடுத்துக்க இந்த நேரத்துல வயிற்று வலி, சிறு சிறு பிரச்சனைகள், இந்த மாதிரி வயிற்றுல சிறு புண்ணுகள் உருவாருது, அதே போல உருவாகும். வாகனங்கள்ல ஆஹ் போகும்போது ரொம்ப கவனமாகத்தான் இருக்கணும். இந்த அர்த்தாசிரம சனி காலங்கள்ல நிதானம், பொறுமை அவசியம். எல்லாம் வல்ல அந்த சிவபெருமானுடைய ஆசியாலும் ஆஹ் நான் வணங்கக்கூடிய ஸ்ரீ வாராகி மகா பிரத்யங்கிராதேவியுடைய பரிபூர்ண அருளாலையும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டு ஆண்டு மட்டும் இல்ல, வரக்கூடிய நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள் எல்லாம் சிறப்பாக அமைய வேண்டும் என்று நானும் ஸ்ரீ வாராகி மகா பிரத்யங்கிராதேவியை வேண்டிக் கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். நன்றி, வணக்கம்.